உங்கள் பாத்ரூம் வந்து ரொம்ப உப்பு கரையாக இருக்குன்னா இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்க இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பேட்ரிஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். நிறைய பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம புது பேட்ரி எது பழைய பேட்ரி எதுன்னே நம்மளுக்கு தெரியாது. ரெண்டும் வேறு வேறு மாதிரி கலர் டிசைன் இருந்துச்சுன்னா நம்ம கண்டுபிடிச்சிருவோம். சப்போஸ் இந்த மாதிரி சேமான பேட்ரியாக இருந்துச்சுன்னா எது வந்து யூஸ் பண்ணது எது யூஸ் பண்ணாததுன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் ஆனால் அதை நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா வெயிட்டாக இருக்கக்கூடியது வந்து புதுசாக இருக்கக்கூடிய பேட்ரி. நம்ம யூஸ் பண்ண பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் இது யூஸ் பண்ணதுன்னு. அதே மாதிரி இன்னொரு ஒரு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ் பண்ண பேட்ரியில் இந்த சைடில் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபேடான மாதிரி இருக்கும் அதோட கலர். பட் ஆனால் நியூ பீஸாக இருக்கக்கூடிய பேட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே பார்க்கும்போதே புதுசு மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த யூஸ்டு பேட்ரிக்கும் யூஸ் பண்ணாத பேட்ரிக்கும் பாருங்கள், இது வந்து நல்லா கலர் வந்து ஃபேடாகி ஒரு மாதிரி பிளாக்கிஷாக இருக்குது. பட் ஆனால் அது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நான் இங்கே ஒரு ஹாட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். யூஸ் பண்ணாத பழைய ஹாட் பாக்ஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அதில் வந்து கொஞ்சமாக உப்பு வந்து இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரை வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. ஸோ இந்த டிஷ்யூ பேப்பர் இந்த மாதிரி போட்டு விட்டதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற அப்பளம் வத்தல் அதெல்லாம் ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்யூ பேப்பருக்கு மேலே இந்த அப்பளம் வத்தல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணி எவ்வளோ நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்ல கிறிஸ்பியாக இருக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது. அப்படி இல்லைன்னா இந்த கவரோட கூட நீங்கள் இந்த ஹாட் பாக்ஸில் வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வைக்கும்போது வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஹாட் பாக்ஸையும் நீங்கள் ரியூஸ் பண்ண மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் உங்களோட அப்பளம் வத்தலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே டேப்லெட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணாத டேப்லெட், எக்ஸ்பீரியான டேப்லெட் எதாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு 5லேருந்து 8 டேப்லெட் வரைக்கும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த டேப்லெட்டை வந்து ஒரு பேப்பரில் போட்டுட்டு நல்லா வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டுட்டு நல்லா அந்த டேப்லெட்ஸை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
இது பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கணும். நம்ம யூஸ் பண்ணுற பவுல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற பவுல் வந்து இந்த மாதிரி நீங்கள் டிப்ஸ் வந்து பண்ணும்போது எடுத்துக்காதீங்க. அதுக்குன்னு தனியாக வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூனும் பாத்திரமும் வந்து வச்சுருங்க. நம்ம ஃபுட்டு வாங்கும் போதெல்லாம் நிறைய இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் கிடைக்கும் இல்லையா, அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் அந்த பவுட்ரு பண்ண மாத்திரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து நான் சேர்த்துருக்கேன். இது கூடிய வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடிய வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு டிட்டர்ஜென்ட் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம துணி வாஷ் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது ஒன்று லிக்விட் இருந்துச்சுன்னா லிக்விட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடிய வந்து பார்த்திங்கன்னா டிஷ் வாஷ் லிக்விட் இருக்கும் இல்லையா, இது வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து நல்லா வாசனையாக இருக்கும் இது ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணும்போது. ஸோ எனக்கு எப்போவுமே இந்த டிஷ் வாஷ் லிக்விட் ஊற்றி வாஷ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இது கூடிய வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சபீனா வந்து சேர்த்துருக்கேன். பாத்திரம் கழுவுறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சபீனா பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து வினிகர் அப்படி இல்லைன்னா லெமன் ஜூஸ், இது ரெண்டுத்தில் எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. உங்கள் பாத்ரூம் ரொம்ப அழுக்காக இருக்குது, ரொம்ப உப்பு கரையாக இருக்குன்னா இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை நார்மலாக தான் அழுக்காக ஸ்ட்ரெயினாக இருக்குன்னா இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் எடுக்க தேவையில்ல, ரொம்ப திக்காகவும் இருக்க வேணாம். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் உங்கள் பாத்ரூமில் வந்து எந்த இடத்துல வந்து ரொம்ப உப்பு கரையாக இருக்கோ அந்த டைல்ஸில் வந்து நம்ம போட்டு ஸ்க்ரப் பண்ணி விடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த டைல்ஸ் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு, இதோட கலரே வந்து ரொம்ப நாள் வாஷ் பண்ணாமல் விட்டனால. இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சொல்யூஷனை கொஞ்சமாக தான் நான் ஊற்றிக்கிறேன். இதை ப்ரெஷ் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிறது தெரியும். ஸோ லைட்டாக தான் நான் ப்ரெஷ் பண்ணுறேன், ரொம்ப ஹார்டாக ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் கூட நான் ப்ரெஷ் பண்ணலை. ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் அந்த அழுக்கெல்லாம் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இதில் நம்ம டேப்லெட் சேர்த்துருக்கனால எவ்வளோ ஹார்டான ஸ்ட்ரெயின் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸோ இப்போ எந்த அளவுக்கு பளிச்சுன்னு மாறிச்சுன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை மெயின்டைன் பண்ணிட்டு வரலாம். ஸோ இதை வந்து நீங்கள் பாத்ரூமோட டோருக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டைல்ஸ் வந்து பாருங்கள், ப்ளீச்சிங் பவுடர் போட்டு வாஷ் பண்ணாலே அப்படியே வந்து அங்கங்கே வந்து இந்த மாதிரி கட்டை கட்டையாக இருந்துடும். அது மட்டும் இல்லாமல் உப்பு கரையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்தது. இதில் நம்ம மாத்திரையெல்லாம் போட்டு வந்து சேர்த்து க்ளீன் பண்ணும்போது பாத்ரூமில் இருக்கக்கூடிய பாக்டீரியா, ஃபங்கஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இப்போ டைல்ஸில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு இதை பண்ணக்கூடாது. ட்ரையாக வந்து இந்த மாதிரி ஊற்றிட்டு நீங்கள் லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி விட்டாலே போதும். உங்களுக்கு அழகாக ஒரே வாஷில் வந்து உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்ட்ரெயின்ஸும் வந்து ரிமூவ் ஆயிரும்.
ஸோ உங்களுக்கு இந்த டைல்ஸ் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சையாக கலர் வந்து இருந்தது. ஸோ இந்த இடத்துலலாம் அதை நம்ம ப்ரெஷ் வச்சு லைட்டாக ஸ்க்ரப் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரெயின் அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆயிரும். ஸோ பாத்ரூமோட வால் டைல்ஸ்க்கும் நீங்கள் இந்த சொல்யூஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய ஃப்ளோர் டைல்ஸ்க்கும் வந்து நீங்கள் இந்த சொல்யூஷனை ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீழே ஃப்ளோர்லேயும் வந்து லைட்டாக ஊற்றிட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுறேன் சைட்லலாம். ஸோ ஒரே வாஷ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் பாத்ரூம் வந்து நல்லா புதுசு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாறிடும். ஸோ இந்த டைல்ஸ் கலரே வந்து டல்லாக இருக்கிறனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு வேணால் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். பட் இந்த இடத்துல வந்து பாருங்கள், ஸோ எந்த அளவுக்கு இதாக இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா உங்களுக்கு ஒரு மாதிரி ட்ரையாகவும் இருக்கும், நல்லா பளிச்சுன்னு மாறிடும். உங்களுக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக மாறிடும். ஏன்னா இதில் நம்ம மாத்திரை நிறைய பொருள் சேர்த்துருக்கோம் இல்லையா? ஸோ கண்ணுக்கு தெரியாத கிருமி இருந்துச்சுன்னா அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செத்து போயிடும். ஸோ பாத்ரூம் க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ அந்த டைல்ஸ் வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இந்த மாதிரி இருந்தது. நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு மாறிடும். அதுவும் அந்த தண்ணிலாம் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக மாறிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணிவிட்டு பாதி யூஸ் பண்ணுவோம், பாதி வந்து வெங்காயம் அப்படியே வச்சுருவோம். அதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. ஸோ வெளியே தான் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணணும். ஆனால் அதுக்கு முன்னாடி இதில் பட்டர் இல்லைன்னா கீ, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்து லைட்டாக இந்த மாதிரி அந்த வெங்காயம் கட் பண்ண இடத்துல வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பவுலில் இந்த மாதிரி திருப்பி, அதாவது இந்த வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த மாதிரி வச்சு வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சு இதை நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.